THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. PaniPuri என்ற பெயரை கேட்டாலே பலரது நாவில் எச்சில் ஊறும். நம்மில் பெரும்பாலானோர் பானிபூரியை விரும்பி சாப்பிடுகிறார்கள். சிலர் மாலை வேளைகளில் ஸ்நாக்ஸாக PaniPuri சாப்பிட விரும்புகிறார்கள். இது இந்தியாவில் பல இடங்களில் தெருவோரங்களில் விற்கப்படுகிறது. நாம் அடிக்கடி பானிபூரியை மிகுந்த ஆர்வத்துடன் விரும்பி சாப்பிடுவோம். மேலும் இறுதியில் PaniPuri கடைக்காரரிடம் கூடுதல் தண்ணீர் கூட கேட்டு அதையும் குடிப்போம். ஆனால் இப்படி மிகவும் விரும்பி சாப்பிடும் PaniPuri புற்றுநோய் போன்ற பயங்கரமான நோயை உண்டாக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் உண்மை. இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் சமீபத்தில் Karnataka மாநிலத்தில் ஆய்வு ஒன்றினை நடத்தியது. அந்த ஆய்வில் Karnataka வில் விற்கப்படும் PaniPuri மாதிரிகளில் 22% பாதுகாப்பு தர நிலைகளில் தோல்வி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. Karnataka விலிருந்து எடுக்கப்பட்ட 266 PaniPuri மாதிரிகளில் 41 செயற்கை நிறங்கள் மற்றும் புற்றுநோயை உண்டாக்கும் காரணிகள் இருப்பதாகவும், மீதமுள்ள 18 மாதிரிகளின் தரம் மிகவும் மோசமாக இருந்ததாகவும் அது சாப்பிடுவதற்கு தகுதியில்லை என்றும் கண்டறிந்துள்ளனர். சாலை ஓரங்களில் விற்கப்படும் பானிபூரியின் தரம் குறித்து Karnataka வின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல புகார்கள் வந்ததை அடுத்து உணவு பாதுகாப்பு துறையினர் விசாரணையை மேற்கொண்டனர். அதன்படி சாலையோர கடைகளில் இருந்து பெரிய உணவகங்கள் வரை பானிபூரியின் மாதிரிகளை எடுத்ததாகவும், அந்த மாதிரிகளில் பல பழையதாகவும் சாப்பிடுவதற்கு தகுதியற்றதாகவும் இருந்ததாகவும் கண்டறிந்துள்ளனர். மேலும் கண்டறியப்பட்ட மாதிரிகளில் brilliant blue, sunset yellow, tartrazine போன்ற ரசாயனங்கள் இருப்பதாக கண்டறிந்துள்ளன. அவை பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். புளி தண்ணீர் வெளிர் நிறத்தில் இருக்கும். அதே சமயம் கொத்தமல்லி மற்றும் புதினா தண்ணீர் பச்சை நிறத்தில் இருக்கும். ஆனால் இதில் அமிலம் கலந்திருந்தால் உடனே வயிற்று வலி ஏற்படும் மற்றும் தண்ணீர் கசப்பாகவும் இருக்கும். கோபி மஞ்சூரியன், பஞ்சு மிட்டாய் போன்ற உணவுகளில் பயன்படுத்தும் உணவு நிறத்தை Karnataka அரசு தடை செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.